இந்த வாரம் bigg boss வீட்ல இருந்து வெளியே போக போற நபர் யார் தெரியுங்களா? kamal haasan தொகுத்து வழங்கிட்டு வர bigg boss நிகழ்ச்சியிலிருந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு போட்டியாளர்கள் வெளியே போறது வழக்கம். அதே மாதிரி இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட்ல vaishnavi, mumtaz, mahath, ponnambalam, yashika இடம்பெற்றிருக்காங்க. இவங்கள இந்த வாரம் யார் வெளியேற போறாங்க அப்படின்ற தகவல் இப்போ தெரிய வந்திருக்கு. நமக்கு கிடைச்சிருக்க தகவல் படி இந்த வாரம் vaishnavi தான் bigg boss வீட்டை விட்டு வெளியேற்றப்பட போறாங்க. நாமினேஷன்ல இருக்கிற அஞ்சு போட்டியாளர்கள்ல vaishnavi தான் ரொம்பவே குறைஞ்ச அளவுல ஓட்டுகள் வாங்கியிருக்கிறதாகவும் ponnambalam அவர்கள் அதிக ஓட்டுகள் பெற்று முதல் இடத்துல இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. mumtaz இரண்டாவது இடத்துல இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. vaishnaviக்கு அடுத்ததா mahath தான் குறைஞ்ச ஓட்டுகள் வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்த வார எவிக்ஷன்ல இருந்து senrayan அண்ட் yashika ஆகியோர் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. பதினாறு போட்டியாளர்களை இதுவரைக்கும் இந்த bigg boss வீட்ல இருந்து மமதிச்சாரி, அனந்த் வைத்தியநாதன், நித்யா, ரம்யான்னு நான்கு பேர் வெளியேற்றப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வாரம் யார் எலிமினேட் ஆவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களோட பதில்களை கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.